Hello guys, SmartPe வந்து எப்படி வந்து ஐடி ரிஜிஸ்டர் பண்ணலாம் அப்படின்னு இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல் தெளிவாக நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஓப்பன் அக்கௌண்ட்டு அப்படின்னு வந்து ஒரு இமேஜ் ஷோ ஆகும். அதை ஸ்க்ரோல் பண்ணி கீழே நம்ம தள்ளிக்கிட்டே வந்தோம் அப்படின்னாக்கா நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் டீட்டெயில்ஸ் வந்து இருக்கும் Referral லிங்க்கில் உள்ளே போகும்போது. ஸோ இப்போ பாருங்கள், நம்ம இந்த மாதிரி ஸ்க்ரோல் பண்ணி வரும்போது ஃபஸ்ட்டு வந்து என்னென்ன டீட்டெயில் கொடுக்கணும் அப்படிங்கிறது இருக்கும். ஃபஸ்ட்டு என்னோடய நேம் கேட்குது. ஸோ என்னோடய நேம் என்ட்ரி பண்ணிட்டேன். என்னோடய இமெயில் ஐடியும் கேட்குது. இமெயில் ஐடியும் ரிஜிஸ்டர் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு மொபைல் நம்பர் வந்து நான் என்ட்ரு பண்ணிட்டேன். அடுத்தது கீழே வந்து சிட்டி கேட்குது. நம்ம எந்த கண்ட்ரியில் எந்த சிட்டியில் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சூ சிட்டியை சூஸ் பண்ணுங்கள். அடுத்தது வந்து கண்ட்ரி சூஸ் பண்ண சொல்லுது. அதுக்கப்புறம் ஸ்பான்சர் நேம் வந்து கொடுக்க சொல்லுது. அடுத்தது யூஎஸ்டியோட அட்ரஸ் டீட்டெயில்ஸ் கேட்குது. இருந்துச்சுன்னா அதை வந்து என்ட்ரி பண்ணிடுங்க. ஸோ இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னாக்கா நான் ஒன்றுலேருந்து ஒரு நைன் வரைக்கும் என்ட்ரு பண்ணியிருக்கேன் நம்பரு. அப்புறம் நான் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்குவேன். அதுக்கப்புறம் உங்களோட ஸ்பான்சரோட யூசர் ஐடி, கீழே வந்து பாஸ்வேர்டு செட் பண்ண சொல்லுது. பாஸ்வேர்டு கன்ஃபார்ம் பாஸ்வேர்டெலாம் செட் பண்ணிவிட்டு ஒரு தடவை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க கரெக்டாக அப்படின்னு சொல்லிவிட்டு. அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அக்கௌண்ட் ஓப்பன் அப்படின்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு அக்கௌண்ட் ஓப்பனோட டீட்டெயில்ஸ் வந்து ஷோ ஆகும். ஸோ இதில் வந்து பாருங்கள், என்னோடய நேமு, என்னோடய வந்து அக்கௌண்ட்டு நம்பரு, ஸ்பான்சர் நம்பரு எல்லாமே காட்டுது. என்னோடய யூஎஸ்டி வந்து முப்பத்தஞ்சு டாலர் வந்து ஐடி ஆக்டிவேஷன் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுது. ஸோ நம்ம யூஎஸ்டி அட்ரஸ் கொடுத்தோன்னே தான் நமக்கு ஆக்டிவேஷன் ஆகும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து பிகினிங்கில் இருக்கிறதுனால அந்த அட்ரஸ் கொடுக்காம ஆக்டிவேட் பண்ணியிருக்கேன். ஸோ உள்ளே வந்து ஆட் பண்ணிக்கிற மாதிரி இருக்குது. ஸோ நம்ம அக்கௌண்ட்டை எப்படி லாகின் பண்ணுறது அப்படின்ட்டு பார்த்தோம் அப்படின்னாக்கா நம்ம அந்த மெனு பட்டன் கிளிக் பண்ணோம் அப்படின்னாக்கா நமக்கு ஓப்பன் அக்கௌண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயில்ஸ் வரும். அதில் வந்து நம்ம சைன்இன் கொடுத்துட்டு சைன்இன்னில் போயிட்டு உங்களோட அக்கௌண்ட் நம்பர், ஓகேங்களா, இந்த அக்கௌண்ட் நம்பரை என்ட்ரு பண்ணிவிட்டு உங்களோட பாஸ்வேர்டை வந்து என்ட்ரு பண்ணிங்க அப்படின்னாக்கா உங்களோட அக்கௌண்ட்டு வந்து உள்ளே ஓப்பன் ஆயிரும். ஸோ ஓப்பன் ஆகும்போது பார்த்திங்கனாக்கா நம்ம பாஸ்வேர்டு கரெக்டாக கொடுத்தா தான் ஓப்பன் ஆகும். ஸோ நம்ம ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் எப்படி வருது அப்படின்ட்டு நம்ம பார்ப்போம். ஸோ இதில் வந்து பாருங்கள், உங்கள் அக்கௌண்ட்டு ஓப்பன் ஆனோன்னே உங்களுக்கு எந்த மாதிரியான வேலட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்கம்மோட டீட்டெயில்ஸ் வேலட்லாம் காட்டுவாங்க. ஸோ மெனு பட்டனில் வந்து நம்ம சைடில் இதில் இருக்கும். ஸோ மெனு பட்டனை வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு அதில் என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படின்ட்டு உங்களுக்கு ஷோ ஆகும். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எப்போ ஜாயின் பண்ணோம், ஆக்டிவேஷன் எத்தனை கொடுத்துருக்கோம், ஸோ இப்போ நம்ம ஆக்டிவேஷன் பண்ணியிருக்கோமா இல்லையா, நம்மளோட ஐடி அது எல்லாமே ஷோ ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இந்த வீடியோவில் நெக்ஸ்ட்டு வந்து எப்படி Referral லிங்க் வந்து உள்ளே போயிட்டு எடுக்கிறது அப்படின்ட்டு நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ இதை வந்து ஜாயின் பண்ணணுன்னு நினைக்கிறீங்க அப்படின்னாக்கா இந்த வீடியோவில் கொடுத்த இருக்க நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். அதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். Thank you friends.